S V C Aditya Ram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பெண்ணை பின்தொடர்ந்தால் ஐந்தாண்டு சிறை, சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடும் தண்டனை விதிக்கும் இரண்டு சட்ட திருத்த மசோதாவை முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் அறிமுகம் செய்தார். அதில் பெண்ணை பின்தொடர்ந்தால் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, ஜாமீனில் வெளியே வர முடியாது. குறிப்பிட்ட சில குற்றங்களில் பாதிக்கப்பட்டோரின் அடையாளத்தை வெளிப்படுத்தினால் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். கூட்டு பலாத்காரம், பதினெட்டு வயதுக்குட்பட்ட பெண்ணை பலாத்காரம் செய்தல் போன்றவற்றுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். பாலியல் வன்கொடுமை வழக்கில் பதினான்கு ஆண்டுக்கு குறையாமல் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படும். முதல்வர் தாக்கல் செய்த இந்த மசோதாக்கள் சட்டசபையில் இன்று நிறைவேற்றப்பட்டது.
அதே நேரத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய செய்தாக வேண்டும். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுத்து சட்டப்படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைகளை வாங்கி தருவதிலும் உறுதியோடு செயல்பட்டு வருகிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு. அரசின் இந்த நடவடிக்கை பற்றி இந்த மாமன்றத்தில் நான் பலமுறை எடுத்துரைத்திருக்கிறேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி வருகிறது இந்த அரசு. பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் வன்கொடுமை என்பது யாராலும் மன்னிக்க முடியாத குற்றம். இத்தகைய கொடூர குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு வழங்கப்பட வேண்டிய தண்டனை என்பது இத்தகைய செயல்களில் ஈடுபட முனைவோருக்கான கடும் எச்சரிக்கையாக இருந்திட வேண்டும். இந்த வகையில் பிஎன்எஸ் சட்டத்தின் கீழும் நமது மாநில அரசு சட்டங்களின் கீழும் ஏற்கனவே இத்தகைய குற்றங்களுக்கு தண்டனைகள் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் இத்தண்டனைகளை மேலும் கடுமையாக்கிட வேண்டிய அவசியம் உள்ளதாகவே இந்த அரசு கருதுகிறது. இந்த அடிப்படையில் இத்தகைய குற்றங்களுக்கான தண்டனையை மேலும் கடம் மேலும் கடுமையாக்குவதற்காக பிஎன்எஸ் மற்றும் பிஎன்எஸ்எஸ் சட்டங்களில் மாநில சட்ட திருத்தத்திற்கும் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பெண்ணிற்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்யும் சட்ட திருத்தத்திற்கும் சட்ட முன்வடிவுகளை பேரவையின் ஒப்புதலுக்காக முன்வைக்கிறேன். அனைத்து உறுப்பினர்களும் இதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.
இவன்தான் அந்த சார், திமுக எம்எல்ஏக்கள் கோஷம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கு தொடர்பாக யார் அந்த சார் என்ற கோஷங்களுடன் அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து தொடர் முழக்கங்களை எழுப்பி வந்தனர். யார் அந்த சார் என்ற வாசகமும் அவர்களது சட்டையில் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் இன்று ஐந்தாம் நாள் சட்டசபை கூட்டம் நடந்தது. அதிமுகவினருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சட்டசபைக்கு வந்த திமுக எம்எல்ஏக்கள் இவன்தான் அந்த சார் என்ற பதாகைகளுடன் கோஷம் எழுப்பினர். பதாகைகளில் அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளியை பாதுகாத்து தப்பிக்க முயற்சித்த அதிமுக பிரமுகர் சுதாகரின் புகைப்படம் இருந்தது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்புமனு தாக்கல் துவக்கம். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதியில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் திருமகன் ஈவேரா வெற்றி பெற்றார். உடல்நலக்குறைவு காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி நான்கில் அவர் இறந்தார். தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தேழில் நடந்த இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் இளங்கோவன் வெற்றி பெற்றார். கடந்த ஆண்டு டிசம்பர் பதினான்கில் அவரும் உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார். இதனால் டெல்லி சட்டசபை தேர்தலுடன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் நடத்தப்படும் என தேர்தல் கமிஷன் அறிவித்தது. அதன்படி பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று காலை பதினோரு மணிக்கு துவங்கியது. முதலில் சுயேட்சையாக போட்டியிட பத்மராஜன் வேட்புமனு தாக்கல் செய்தார். ஜனவரி பதினேழாம் தேதி மனு தாக்கல் செய்ய கடைசி நாள். பதினெட்டாம் தேதி மனுக்கள் மீது பரிசீலனை நடக்கிறது. மனுக்களை வாபஸ் பெற ஜனவரி இருபதாம் தேதி கடைசி நாள் ஆகும். பிப்ரவரி எட்டாம் தேதி ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்த தொகுதியில் இந்த முறையும் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியே போட்டியிட உள்ளது.
பொங்கல் தொகுப்புடன் இரண்டாயிரம் ரூபாய் பாஜக கோரிய வழக்கில் அதிரடி, கோர்ட் சொன்னது என்ன? பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தது. நிதி நெருக்கடி காரணமாக இந்த முறை ரொக்க பணம் வழங்க முடியாது என்று அரசு கைவிரித்தது. பணமும் வழங்க வேண்டும் என்று பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இதற்கிடையே பொங்கல் தொகுப்புடன் இரண்டாயிரம் ரூபாய் வழங்க அரசுக்கு உத்தரவிடக் கோரி பாஜக சார்பில் வக்கீல் மோகன்தாஸ் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். அவர் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருந்ததாவது: இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் பழனிசாமி முதல்வராக இருந்தபோது பொங்கல் தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கினார். கோவிட் காலத்தில் பொங்கல் பரிசுடன் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பிறகு ரொக்கப்பணமின்றி பொங்கல் தொகுப்பு மட்டுமே திமுக அரசு கொடுத்தது. கடந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் வந்ததை கருத்தில் கொண்டு பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கியது. ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் தொகுப்பில் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டுமே இடம் பிடித்துள்ளது. ரொக்கப்பணம் இல்லை. புயல், மழை, வெள்ளத்தால் மக்களும் விவசாயிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பொங்கல் கொண்டாட உதவியாக கார்டுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் சேர்த்து வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார்.
டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பொங்கல் பரிசு தொகை அறிவிப்பை அரசு வெளியிட்ட நிலையில் டிசம்பர் முப்பதில் இந்த வழக்கை தொடுத்திருந்தார். இன்று தலைமை நீதிபதி ஸ்ரீராம், நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி அமர்வு முன்பு மனுதாரர் சார்பில் வக்கீல் ஜி எஸ் மணி ஆஜரானார். தங்கள் மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று முறையிட்டார். ஏற்கனவே அவசர வழக்காக விசாரிக்க கோரி மனு தாக்கல் செய்தும் அதை பட்டியலில் சேர்க்கவில்லை என்றார். இதை கேட்ட நீதிபதிகள் அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என்று மறுத்துவிட்டனர். இந்த மனுவினை அவசரமாக விசாரிக்க எந்த முகாந்திரமும் இல்லை. தொடர்ந்து இதுபோல அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்தால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் நீதிபதிகள் எச்சரித்தனர். தவெக மாசேக்கள் யார் யார்? பனையூரில் தொற்றிய பரபரப்பு. விஜய் மிஸ் ஆனது ஏன்? தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை துவங்கிய நடிகர் விஜய் அக்டோபர் மாதம் நடத்திய பிரம்மாண்ட மாநாடு தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த மாநாட்டில் கட்சியின் கொள்கை தலைவர்கள் யார் என்பதை விஜய் சொன்னார். கட்சி கொள்கைகளையும் அவர் வெளியிட்டார். தமிழகமும் திராவிடமும் இரு கண்கள் மாதிரி என்றார். கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு தருவோம் என்று அறிவித்தார். அவரது வித்தியாசமான அரசியல் முன்னெடுப்பு பரபரப்பாக பேசப்பட்டது. தொடர்ந்து கட்சியை வளர்க்கும் பணியில் விஜய் ஈடுபட்டு வந்தார். பரபரப்பான சூழலில் பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் கூடியது. இது கட்சியின் மாவட்ட செயலாளர்களை தேர்வு செய்வதற்கான முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம். விஜய்தான் தலைமை தாங்கி நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் பங்கேற்கவில்லை. இதனால் கூட்டம் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் ஆரம்பித்தது. வாக்கெடுப்பு நடத்தி மாவட்ட செயலாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் நூறு மாவட்ட செயலாளர்களை தேர்வு செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் நகர், பேரூர், ஒன்றிய நிர்வாகிகளை தேர்வு செய்வது பற்றியும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கின்றனர். தனது கடைசி படத்துக்கான ஷூட்டிங் இருப்பதால் விஜயால் இன்று கூட்டத்தில் பங்கேற்க முடியவில்லை. கூட்டத்தில் தேர்வு செய்யப்படும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் விஜய் ஒப்புதலை பெற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று தவெக வட்டாரம் கூறியது.
Amrit Bharat rail two point O version, railway செய்த சூப்பர் மேஜிக். ஜெனரல் பெட்டியில் இவ்ளோ வசதிகளா? ரயில்வே அமைச்சகம் கொண்டு வந்த முக்கிய திட்டங்களுள் ஒன்று அம்ரித் பாரத் ரயில் சேவை. முழுக்க முழுக்க சாதாரண மற்றும் நடுத்தர மக்களின் நலன் கருதி இந்த ரயிலை மத்திய அரசு கொண்டு வந்தது. அம்ரித் ரயிலில் மொத்தம் இருபத்தி இரண்டு பெட்டிகள் உண்டு. இவை அனைத்தும் ஏசி வசதி இல்லாத முன்பதிவு மற்றும் ஜெனரல் பெட்டிகள். மொத்தம் பனிரெண்டு ஸ்லீப்பர் பெட்டிகளும் எட்டு ஜெனரல் பெட்டிகளும் இருக்கும். இது போக இரண்டு லக்கேஜ் பெட்டிகள். எண்ணூறு கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கும் நகரங்களை இணைக்கும் வகையில் இந்த ரயில் இயக்கப்படுகிறது. இது நூற்று பத்து முதல் நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலாகும். வழக்கமான ரயில்களை விட இதில் கூடுதல் வசதிகள் உண்டு. சாதாரண மக்கள் நெருக்கடியின்றி துரிதமாக பயணிக்க இந்த ரயில் பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் ஒரு வருடம் முன்பு பிரதமர் மோடி துவங்கி வைத்தார். மொத்தம் இருநூறு அம்ரித் பாரத் ரயில்கள் வரை இயக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கிடையே அடுத்த புரட்சியாக அம்ரித் ரயிலில் டூ பாயிண்ட் ஓ வெர்ஷன் தயாராகி வருவதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சென்னை ஐசிஎஃப் ஃபேக்டரியில் ஆய்வு செய்த அமைச்சர் அதிநவீன வசதிகளுடன் தயாராகும் வந்தே பாரத் ரயில் பெட்டிகள், மேம்படுத்தப்பட்ட அம்ரித் பாரத் ரயில் பெட்டிகளை பார்வையிட்டார். அம்ரித் பாரத் டூ பாயிண்ட் ஓ ரயில் பெட்டியில் அதிரடியான வசதிகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. பயணிகள் எளிதாக உணவு ஆர்டர் செய்து சாப்பிட பேண்ட்ரி பெட்டி இணைக்கப்பட்டுள்ளது. சார்ஜ் போடும் வசதி, தண்ணீர் பாட்டில் வைக்கும் இடம், பாத்ரூம் தரம், கதவு, ஜன்னல் என எல்லாவற்றிலும் வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முன்பதிவு பெட்டிகளில் இருப்பதைப் போல அனைத்து இருக்கை பகுதியிலும் சார்ஜ் போட வசதி, தண்ணீர் பாட்டில் வைக்க வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜெனரல் பெட்டிகளில் கூடுதல் குஷன் வசதியுடன் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. டாப்பில் உள்ள அடுக்கிலும் குஷன் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அம்ரித் டூ பாயிண்ட் ஓ ரயிலை பார்வையிட்ட பிறகு அமைச்சர் கூறியது, அம்ரித் பாரத் ரயிலை ஒரு வருடம் முன்பு பிரதமர் மோடி துவங்கி வைத்தார். இப்போது இங்கே தயாராகி கொண்டிருப்பது வெர்ஷன் டூ அம்ரித் பாரத் ரயில். இது சாதாரண மற்றும் நடுத்தர மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட ரயில். இதில் உள்ள பொது பெட்டியில் ஏசி பெட்டிகளில் இருப்பதைப் போன்ற சகல வசதிகளும் இருக்கிறது. அனைவருக்குமான வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அம்ரித் ரயிலை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ரயிலில் இருக்கைகளின் தரத்தை பல மடங்கு மேம்படுத்தி இருக்கிறோம். சார்ஜிங் பாயிண்ட், காற்றாடி என சின்ன சின்ன விஷயத்தில் கூட தரத்தையும் புதுமையையும் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ரயிலில் உணவு தயாரிக்கும் பெட்டியும் உண்டு. பயணிகள் ரயிலிலேயே தங்களுக்கு தேவையான உணவை வாங்கிக் கொள்ள முடியும். பாத்ரூமிலும் வசதிகளை அதிகப்படுத்தி இருக்கிறோம். வேலை நிமித்தமாக பயணம் செய்யும் சாதாரண மக்களுக்கு இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அமைச்சர் கூறினார். வந்தே பாரத் ரயிலிலும் அடுத்தடுத்து மேம்படுத்தப்பட்ட ரயில் பெட்டிகள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்றும் அவர் கூறினார்.
अमृत भारत ट्रेन एक ऐसी ट्रेन है जो दो साल करीब दो रेक पहले माननीय प्रधानमंत्री जी ने पिछले साल जनवरी में लॉन्च की थी और ये वर्जन टू है अमृत भारत ट्रेन का। पूरी की पूरी अमृत भारत ट्रेन हमारे साधारण नागरिकों के लिए बनाई गई है। ये जनरल कोच में आप देखेंगे वही फैसिलिटीज़ हैं जो फैसिलिटी आ, किसी प्रीमियम ट्रेन में होती है। तो सबका साथ सबका विकास और अंत्योदय की जो भावना है कि गरीब से गरीब वर्ग को भी अच्छी सुविधाएं मिले, उस भावना के साथ बनाया गया है। आप इसमें कई फीचर्स नए देखेंगे। आप सीट्स की क्वालिटी देखिए, किस तरह से फैन की क्वालिटी, चार्जिंग पॉइंट, छोटी से छोटी चीज़ों का भी ध्यान रखा गया है। जैसे इसमें ये लंबर सपोर्ट है, तो आप देखेंगे पुराने टाइम में सीट एकदम फ्लैट होती थी। ये इसका शेप इस तरह से है कि आराम से व्यक्ति जब बैठे तो थकान नहीं हो। तो हर चीज़ का बारीकी से ध्यान रखा गया है। सेमी ऑटोमेटिक कपलर्स लगाए गए हैं, पेंट्री कार रहेगी इसमें, जिससे कि यात्री यात्रियों को भोजन की सुविधा रहे। टॉयलेट्स की पूरी डिज़ाइन एक तरीके से नई की गई है और हर फैसिलिटी को ऐसे ध्यान में रख के दिया गया है जिससे कि एक साधारण परिवार जो काम करने के लिए दूर दराज के क्षेत्रों में जाता है, उनके जीवन में एक अच्छा बदलाव आए।
ஏழுமலை வாசா கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் கடலில் மிதக்கிறது திருப்பதி. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுந்த வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலமாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். கோவிந்தா கோஷத்துடன் வைகுந்த வாசலில் பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் சென்றனர். விழாவை முன்னிட்டு கோவில் முழுவதும் மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. சொர்க்கவாசல் திறப்பு முன்பு ஒரு நாள் என்று இருந்தது. இப்போது பக்தர்கள் வசதிக்காக பத்து நாட்கள் திறக்கப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை சொர்க்கவாசல் திறந்திருக்கும். சொர்க்கவாசல் திறப்பு விழாவை தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசி முக்கிய நிகழ்வான தங்க தேரோட்டம் திருப்பதி திருமலையில் நடக்கிறது. சக்கர ஸ்நானம் ஜனவரி பதினோராம் தேதியும் நடக்க உள்ளது. இதனையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருப்பதி திருமலையில் குவிந்துள்ளனர். கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட்ட நெரிசல் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உள்ளது.
மாமல்லபுரத்தில் முதல் முறை பலூன் திருவிழா துவக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தையில் சர்வதேச பலூன் திருவிழா இன்று துவங்கியது. அமைச்சர்கள் ராஜேந்திரன் மற்றும் அன்பரசன் திருவிழாவை துவக்கி வைத்து ராட்சத பலூனில் ஏறி பயணித்தனர். அதைத் தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட ராட்சத பலூன்கள் பறக்கவிடப்பட்டன. மாமல்லபுரத்தில் முதல் முறையாக நடைபெறும் இந்த பலூன் திருவிழாவை காண பொதுமக்கள் ஆர்வமுடன் திரண்டு வந்தனர். பலூனில் ஏறி ஆகாயத்தில் பறந்தனர். பள்ளி மாணவர்களுக்கு இலவசம். பனிரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இருநூறு ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. மூன்று நாள் நடைபெறும் பலூன் திருவிழாவில் Brazil, Australia, England, Japan, Thailand, Vietnam உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட ராட்சத பலூன் வல்லுநர்கள் பங்கேற்றுள்ளனர். மாமல்லபுரத்தை தொடர்ந்து பொள்ளாச்சி மற்றும் மதுரையில் பலூன் திருவிழா நடத்தப்படும் என அமைச்சர்கள் தெரிவித்தனர்.